முத்துவும் மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு விஜயா இனிமேலாவது திருந்தி இவங்க ரெண்டு பேர்த்தையும் மனசார ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி யாராலும் நினைக்கிறீங்களோ அவங்கள இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்த ரதி தீபன் குடும்பத்து ஆளுங்களுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டு அவங்க நல்லபடியாக குணமாகி வந்துடுறாங்க. இந்த அடிதடிக்கும் முத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் அவங்க விஜயாவை வந்துட்டு பணம் கேட்டு மிரட்டினதுனால போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு மிரட்டி இருப்பாங்க. இதனால இந்த பிரச்சனையிலேருந்து ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா வெளியில வந்துடுறாங்க. இங்கே விஜயா பார்வதிக்கு வந்துட்டு இப்போதான் நிம்மதியாக இருக்குது. ஐயோ 10 லட்சத்தை வர பணத்தை கேட்டு மிரட்டுனாங்களே, அவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கேயும் போயிருந்திருப்போம், நல்லதா போச்சு தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இங்கே பாரு விஜயா, தயவு செஞ்சு உன்னோட டான்ஸ் கிளாஸ் வந்துட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டு இருக்காத, அதை வந்து இழுத்து மூடிட்டு தயவு செஞ்சு வீட்டில் உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு இல்லைங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு நீ எதுவும் பேசாத, இதுக்கு மேலேயே வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணி வீட்டுக்குள்ள வந்துட்டு எதையாவது பண்ணிட்டு இருக்காத, இப்ப நீயே பாத்தீங்களா இந்த விஷயம் வந்துட்டு எவ்வளவு தூரம் பெருசா இருக்கு, இந்த அசிங்கமெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தேவையா, அது இல்லாம இந்த வயசுல உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, உன் பசங்க 3 பேரும் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் நீ எதுக்கு இந்த வயசுல தேவையில்லாம நானும் போய் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேண்டாத வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்டு இருக்க, தயவு செஞ்சு இனிமேல் நீ வீட்லயே உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பார்வதி இருந்துட்டு ஐயோ என்னென்ன சொல்றீங்க, அப்ப விஜயா வந்துட்டு மறுபடியும் வந்து டான்ஸ் கிளாஸ்ல வந்து நடத்த போறாளா, அதுக்கு நான் வந்துட்டு விடமாட்டேன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப விஜயா வந்துட்டு ஏ பார்வதி என்ன நீயும் இப்படி சொல்ற அப்படிங்கவும், ஐயோ பின்ன என்ன விஜயா இவ்வளவு தூரம் பட்டாச்சு, இதுக்கப்புறமா வந்துட்டு தயவு செஞ்சு நீ என் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கிறேன்ட்டு வந்துடாத, உன்னால நான் பட்ட அவமானமும் போது, உன்னால எனக்கு தேடி வந்த ஆபத்தும் போது, தயவு செஞ்சு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு இதோட நீ நிறுத்திக்கோ விஜயா. ஏ என்ன பார்வதி இப்படி சொல்ற அப்படின்னு விஜயா கேட்கவும், பின்ன என்ன நீ பாட்டுக்கு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்க, அங்க பார்த்து இல்ல அன்னைக்கு அத்தனை ஆளுங்க வந்துட்டு வீட்டுல வந்து மிரட்டும் போது எனக்கு எவ்வளவு பயமா இருந்துச்சு தெரியுமா, ஏதோ நீ என் ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஒரு வாடகை கூட வாங்கல, சரி என் வீட்டுல வந்து டான்ஸ் கிளாஸ் எடுத்துக்கோன்னு சொல்லி நானும் விட்டேன், ஆனா அது வந்துட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனையாகன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே வந்துட்டு உன்னை விட்டுருக்கவே மாட்டேன். திடீர்னு அவங்க என்னமோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்துட்டு நான் என் வீடுதான் காரணம்னு சொல்லிட்டு 10 லட்சம் ரூபா கேட்டாங்க, எது முத்து மீனானால வந்துட்டு தான் இப்ப நம்ம தப்பிச்சோம், இல்லைன்னா அவ்வளவு பணத்துக்கு நம்ம எங்க போயிருந்திருக்கிறது, வேண்டாம் விஜயா தயவு செஞ்சு வந்துட்டு இதோட நீ நிறுத்திக்கோ, நீ வந்து எந்த டான்ஸ் கிளாஸும் வந்துட்டு என் வீட்டுல எடுக்காத, என் வீட்லயே நீ இல்லை, நீ எங்கேயும் இந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டாம், அண்ணன் சொன்ன மாதிரி உன் பசங்க 3 பேரும் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் உனக்கு என்ன கவலை, நீ பேசாம வந்துட்டு வீட்லயே வாய மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா வந்துட்டு ஆமா ஆமா ஐயோ அந்த ஆளுங்க வந்துட்டு எப்படியெல்லாம் மிரட்டுனாங்க, எப்படியெல்லாம் நம்மளை வந்துட்டு அசிங்கமாலாம் பேசிட்டு போனாங்க, இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தேவையா, போதுண்டா சாமி, இந்த டான்ஸ் கிளாஸும் போதும், இதில் நம்ம பட்டதும் போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு, ஆமா பார்வதி எனக்கும் வந்துட்டு அதை நினைச்சாலே ஒரு பக்கம் பயமா தான் இருக்கு, ஏதோ எனக்கு தெரிஞ்ச கலையை 4 பேத்துக்கு சொல்லி கொடுத்து நல்லது பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா பார்த்தே இல்லை நல்லது பண்றவங்களுக்கெல்லாம் காலமே இல்லை பார்வதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா இப்படி சொல்லவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்படி விஜயாவே ஒரு மாதிரி பாக்குறாரு. அதை பார்த்துட்டு விஜயா இங்க வா பார்வதி, நான் வந்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இவா நீ ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ரூமுக்கு கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு பார்வதி, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தா நானே வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் பண்ணலான்ட்டு இருந்தேன், நீ நான் காலையில வந்துட்டு கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க அடுத்த நாள் பார்வதி விஜயா வந்துட்டு ஒரு கோயிலுக்கு தான் வந்திருப்பாங்க. அப்ப பார்வதி வந்துட்டு என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் தான் சொன்னேன்ல பார்வதி, இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியில வந்துட்டேன்னா நிறைய பேத்துக்கு வந்துட்டு நான் அன்னதானம் போடலான்ட்டு இருந்தேன், அதுக்கு தான் வந்துட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு பார்வதி வந்துட்டு இப்பதான் வந்துட்டு நீ உருப்படியே ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கே, சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு அன்னதானமெல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. அப்போ சாப்பிட்றக்கு வந்தவங்களையெல்லாம் உட்கார வச்சு விஜயா பார்த்தீங்கன்னா பரிமாறிட்டு இருக்கவும் இங்கே பார்வதி பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா அதே கோயிலுக்கு ஒரு சவாரியை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. அப்போ அவங்கள இறக்கி விட்டுட்டு வெளியில நின்றுட்டு இருக்கவும் அங்கே இருக்கிற வந்துட்டு போர்டை பார்க்குறாரு. அதில் வந்துட்டு விஜயா அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு அன்னதானம் வழங்கப்படும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு இதேதான் அம்மா பேர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒருவேளை அம்மா தான் கொடுக்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோடயே வந்துட்டு முத்து உள்ளே வந்து பார்க்குறாரு. அப்போ அங்கே விஜயா பார்த்தீங்கன்னா சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அட அம்மா தான் வந்துட்டு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, சரி நம்மளும் போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஒருவேளை அம்மா திட்டுனாங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சவரு சரி பரவாயில்ல, இப்போ என் வந்துட்டு தெரியாதவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, அவங்க கூட நம்மளும் போய் வந்துட்டு யாரோ மாதிரி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா தயங்கிட்டே வந்து அங்கே சாப்பிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா லைனாக எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டே வரவும் இங்கே முத்துக்கு வந்து பக்கத்தில் பார்த்துட்டு என்ன இவன் இங்கே என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இப்போ முத்து இருந்துட்டு என்னம்மா பார்க்குறீங்க, எனக்கும் சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லவும் விஜயா பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடாமல் முத்துவையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு இல்லைம்மா உங்கள் கையால் வந்துட்டு நான் எப்போ சாப்பிட்டேன்னு சொல்லி எனக்கே ஞாபகம் இல்லை, சின்ன வயசில் ஒரு வேளை சாப்பிட்ருப்பணும், ஆனால் அதெல்லாம் எனக்கு வந்து சுத்தமாக ஞாபகமே இல்லைம்மா, ஏன் இதுக்கப்புறம் வந்துட்டு நான் என் லைஃப்பில் வந்துட்டு உங்கள் கையால் சாப்பிட போகிறேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, அதனால் இன்னைக்கு நான் வந்துட்டு உங்கள் கையால் சாப்பிட்றேம்மா, இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஒருத்தனா நினச்சி எனக்கு வந்துட்டு சாப்பாடு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து இப்படி கேட்குறத பார்த்துட்டு இங்கே விஜயாக்கே பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் கலங்குது. அப்போ முத்து வந்துட்டு அம்மா என்னம்மா பார்க்குறீங்க, ப்ளீஸ்மா உங்கள் கையால் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ரொம்ப ஆசையாக இருக்குதும்மா, நீங்கள் உங்கள் பையனாக கூட நினைக்க வேண்டாம், யாரோவோ நினச்சி வந்துட்டு எனக்கு சாப்பாடு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து இப்படி திரும்ப திரும்ப கேட்கவும் இங்கே விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா முத்துக்கு சாப்பாடு எடுத்து பரிமாறுறாங்க. இதையெல்லாம் பார்வதியும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா விஜயா வச்ச சாப்பாட்டை வந்துட்டு ரொம்ப ஆசை ஆசையாக வந்துட்டு அவசர அவசரமாக எடுத்து சாப்பிட்றாரு. அப்போ வந்து திடீர்னு முத்துக்கு புறையேறவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவோட தலையில தட்டுறக்கு வராங்க. தட்டை வந்தவங்க அப்படியே கையை வச்சுட்டு அப்படியே நின்னுடுறாங்க. அதை பார்த்தா முத்துக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரி அம்மா வந்துட்டு நம்ம தலையில தட்டுறக்கு வந்தாங்க, ஆனா வந்துட்டு ஏதோ நினைச்சு மறுபடியும் எப்படி நின்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கமா பாக்குறாரு. இங்கே விஜயாவோ அவங்களையே அறியாம வந்து தாய் பாசம் அதை நினைச்சு அவங்களுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நகர்ந்து போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பார்வதி, என்ன விஜயா முத்துக்கு புறையேறுதுன்னு சொல்லி தான் தட்ட போனேன், அப்படியே வந்துட்டு சடனா கையெடுத்துட்டேன், அந்த அளவுக்கு என்ன உனக்கு முத்து வந்துட்டு வேண்டாதவனா போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா முத்து பேசுனதை நினைச்சு ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. பத்தாவதுக்கு இப்படி பார்வதி சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு ஏன் பார்வதி இந்த மாதிரிலாம் பேசுற? பின்ன என்ன விஜயா, நீயே பாரு, அங்க இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு ஏதோ ஆதரவு இல்லாதவங்க மாதிரி தெரியுறாங்க. அவங்களுக்கு நடுவுல வந்துட்டு உன் பையன் வந்து உட்காந்து சாப்பிட்றான். இதை பார்க்க வந்துட்டு உனக்கு வந்து மனசு கஷ்டமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, நானா வந்துட்டு அவனை இங்க வந்து உட்காந்து சாப்பிட சொன்னேன் அப்படிங்கவும், அவனும் என்னதான் பண்ணுவான் விஜயா, நீ என்னைக்கு வந்துட்டு அவனுக்கு வந்து உன் கையால வந்து சாப்பாடு பரிமாறி இருக்க, அதனாலதான் இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு முத்து வங்கி வந்து உட்காந்து சாப்பிட்றான். பாவம் விஜயா, நீ ஏன் வந்துட்டு முத்துவை இந்த அளவுக்கு வெறுக்கிற? நீ என்னதான் வந்துட்டு வெறுத்து ஒதுக்குனாலும் முத்து உன்னோட பாசத்துக்காக எந்த அளவுக்கு ஏங்கி போயிருக்கான்னு தெரியுமா? எப்ப என் வீட்டுக்கு வந்தாலும் உன்னை பத்தி ரொம்ப வந்துட்டு கவலைப்பட்டு பேசுவான். அவன் சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா இதை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கும் எனக்கு பயமா இருக்கு. நான் ஏதாவது சொன்னேன் அப்படின்னா இந்த விஷயத்த வந்து பேச வேண்டாம்னு சொல்லி என்கிட்ட நீ வந்து சண்டைக்கு வர. ஆனா நீ வந்துட்டு இன்னைக்கு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன் விஜயா. நீ முத்து மேல ஏன் கோபமா இருக்க என்ன ஏதுன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா இருந்தாலும் பெத்த பையனை வந்துட்டு இந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்குறதெல்லாம் வந்துட்டு நல்லதில்லை விஜயா. நீ வந்துட்டு மனோஜ் தான் உன் பையன்னு சொல்லி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுற. ஆனா மனோஜால வந்துட்டு நீ எப்பவுமே பெருமைப்பட்டது கிடையாது. அவனால வந்துட்டு நீ எப்பவுமே அசிங்கதான் பட்டிருக்க. அதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதியை முறைக்கவோ, நான் ஒன்றும் தப்பா சொல்லல விஜயா, நீ மனோஜுக்காக வீட்டுக்குள்ள எவ்வளோலாம் திருட்டுத்தனம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ முத்துக்காக எதுவுமே செஞ்சது கிடையாது. ஆனா முத்து உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்துட்டு எந்த அளவுக்கு துடிச்சு போறான். நீ எவ்வளவுதான் வெறுத்துதுக்குனாலும் வந்துட்டு முத்து எப்பவுமே உன் மேல பாசமா தான் இருக்கான். அப்படி என்ன விஜயா முத்து வந்துட்டு பண்ணக்கூடாத பாவத்தை பண்ணிட்டான், இந்த அளவுக்கு நீ வந்துட்டு அவனை வெறுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டு இங்க விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமா இருக்குது. நீ இன்னைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்து சந்தோஷமா இவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு சாப்பாடு போடுறேன்னா அதுக்கெல்லாம் யார் காரணம்? முத்து தானே. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்துட்டு முத்து தானே வந்து முன்னாடி நிக்கிறான். நீ அவனை வீட்டு ஆளுங்ககிட்டையும் சரி வெளியில இருக்கிறவங்க கிட்டையும் சரி அவனை விட்டு கொடுத்து தானே பேசுவ. அப்படி இருந்தும் முத்து வந்துட்டு உன்னோட பாசத்துக்காக ஏங்குறா. இப்பவாது வந்துட்டு நீ திருந்து விஜயா. முத்து மட்டும் இல்ல, மீனாவையும் தான் நீ வந்துட்டு இந்த மாதிரி தான் குடும்பப்படுத்துற. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு உன் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க. ஆனா வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ வந்து ரொம்பவே மனசு நோக்கடிக்கிற விஜயா. அதுவும் மீனாவியெல்லாம் நீ வந்துட்டு ஒரு மனுஷியா கூட நடத்துறது கிடையாது. அண்ணன் கூட்டிட்டு வந்த மருமக அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு அவளை மட்டம் தட்டியே பேசுவ. ஆனா மீனா எல்லாம் அப்படி கிடையாது. எப்பவுமே வந்துட்டு உன்னை மரியாதையா தான் என்கிட்ட பேசுவா. அது மட்டும் இல்லாம உன்னை பத்தி ஏதாவது சொன்னா கூட எங்கிட்டயே விட்டு கொடுக்காம தான் பேசுவா. எனக்கே வந்துட்டு ஆச்சரியமா இருக்கு. என்னம்மா மீனா, விஜயா வந்துட்டு உன்னை எந்த அளவுக்கு வந்துலாம் வந்துட்டு கஷ்டப்படுத்துறா, குடும்பப்படுத்துறா, நீ என்னம்மா என்கிட்டயே அவளை விட்டு கொடுக்காம பேசுற அப்படிங்கவும் அப்ப மீனா என்ன சொல்லுவா தெரியுமா? பரவாயில்லத்த, என்னைக்கு இருந்தாலும் வந்து என் அத்தை என்னை வந்துட்டு புரிஞ்சுக்குவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு தான் சொல்லுவா. இப்பேற்பட்ட மருமகள்லாம் வந்துட்டு கிடைக்கிறது வந்துட்டு அபூர்வம். நீ ஏன் விஜயா வந்துட்டு இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? நீ என்னதான் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெறுத்து ஒதுக்கி விலகி விலகி போனாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு உன்னோட பாசத்துக்காக நெருங்கிதான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் நீ புரிஞ்சுக்கல அப்படின்னா வந்துட்டு உன்னை விட பெரிய முட்டாள் யாருமே இல்லை விஜயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்வதி சொன்னதெல்லாம் கேட்ட விஜயாக்கே பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் கலங்குது.
பார்வதி சொல்றது கரெக்டு தான். இந்த முத்துவு மீனாவை நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்கோம், கேவலப்படுத்தியிருக்கோம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்னைக்கு நம்ம மதிச்சதே கிடையாது. ஆனாலும் எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்துட்டு யார்கிட்டயும் விட்டு கொடுக்காம இப்படியெல்லாம் இது பண்றா. அந்த ரதி வீட்டு ஆளுங்க கூட என்னை அடிக்க வரும்போது இவ தான் வந்துட்டு குறுக்க போந்து அவங்க கையை மடக்கி எனக்காக வந்துட்டு அவங்க கிட்ட சப்போர்ட் பண்ணி எப்படியெல்லாம் பேசுனா. விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கிட்டு நிக்கிறாங்க.